உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
தோல்வி வந்தால் அணுகுவது எப்படி, தோல்வி வராமல் பார்த்துக் கொள்வது எப்படி?
அதற்கு நீங்க தவம் செய்யணும். தவம்னா காட்டுல மலையில குகையில போய் இருக்கிறதுல தவம். மனதை தன்னிலையில் தான் நிற்க செய்தல் அது தவம். காலையில ஒரு இருபத்தி நாலு நிமிடம், மதியம் ஒரு இருபத்தி நாலு நிமிடம், மாலையில ஒரு இருபத்தி நாலு நிமிடம், நடுநிசியில ஒரு இருபத்தி நாலு நிமிடம். நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கணும்னா நடுநிசியில உட்கார்ந்திருந்து
ஒரு நாள் ம்
எழுபத்தி ரெண்டு நிமிடம் ஒரு நாளைக்கு ஒதுக்கியாச்சுன்னா ஏழு ரெண்டு ஒன்பது.
ம்
நம்பர் நைனுங்கிறது வந்து முருகப்பெருமான், வெற்றி கடவுள், வீர கடவுள். அந்த வெற்றி வீரம் எல்லாமே உங்களை தேடி வந்துடும். உறங்குவதையும் ஒரு தவமாக செய்யறதுக்கு உண்டான வழிமுறைகள் வள்ளல் பெருமானார்லால, சித்தல் பெருமானார்லால, ஞானாலய வள்ளலார் கோட்டத்துல இருக்குது. அது இலவசமாக பயிற்றுவிக்கப்படுது.
ம்
அதை செஞ்சாச்சுன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது புலியோட இமயமலை திகழ்ந்துகிட்டு இருக்கும். அது நடந்து போகும்போது ஏதோ வானலோகத்துல நீங்க நடந்து போற மாதிரி இருக்கும்.
ம்
போகக்கூடிய நேரத்துல ஒரு அற்புதமான காட்சி, இமயமலையில வேற எங்கேயும் காண முடியாத அளவுக்கு
ம்
இமயமலையில பார்த்தீங்கன்னா புளியாரைன்னு சொல்லக்கூடிய ஒரு மூலிகை, ஒரு அற்புதமான ஒரு சஞ்சீவி மூலிகை.
ம்
அது வள்ளல் பெருமான் சொல்றாரு, தினம் தினம் புளியார துவையல் எடுக்கணுங்கிறார்.
ஓ
என்ன நன்மைன்னா, தினம் தினம் இவ்வளவு எடுத்தாச்சுன்னா அவங்களோட வாழ்நாள் முழுவதும் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது சதமானம் நோய்க்காக மருத்துவமனையை அணுக வேண்டிய அவசியம் இல்லை.
Aadhan Aanmeegam அன்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கமும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களும். எங்கள் வாழ்க்கையை சரியாக வழிநடத்த ஒரு குரு இல்லையே அப்படிங்கிற ஒரு தேடல் நிறைவேறிச்சுன்னு தான் சொல்லணும். ஒரு குரு தன்னுடைய அனுபவத்தில் தன்னுடைய சிஷ்யர்களை வாழ்க்கையை நீ வாழாத, வாழ்வாங்கு வாழ் அப்படின்னு தான் நம்மளை வழி நடத்துவாங்க. அந்த மாதிரி தான் ஒரு குரு நம்மளுக்கு கிடைச்சிருக்கிறார். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு நிறைய கருத்துக்களை நமக்காக சொல்லி வருகிறார். இன்றும் உங்களுக்கான கருத்துக்களோடு ஞானாலய வள்ளலார் கோட்ட நிறுவனர் imayajothi திருஞானானந்த சுவாமிகள் அவர்கள் உங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்வதற்கு வந்திருக்கிறாங்க. அவரை உங்களின் சார்பில் வணங்கி வரவேற்போம். வணக்கம் சுவாமிகள்.
ஆதன் ஆன்மீக நேயர் அனைவருக்கும் வள்ளல் பெருமான் அருளால் அன்பு அருளாசிகள்.
வெற்றியில ஆடாத, தோல்வியில வாடாத அப்படின்னு ஆனால் நிறைய பேர் இப்போ வாடிக்கிட்டு தான் இருக்காங்க. எனக்கு எதோ தொட்டாலும் சக்ஸஸ் இல்லை, என் வாழ்க்கையே இப்படி தான், நான் அதிர்ஷ்டம் இல்லாதவன், என் வாழ்க்கையில் வெற்றியே கிடையாதுன்னு. தோல்வி வந்துச்சுன்னா புகைப்பழக்கத்துக்கு போயிடுறான், மது பழக்கத்துக்கு போயிடுறான். என்ன இதெல்லாம் மருந்தா தோல்விக்கு, இல்லை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போமான்னா இன்னும் உடம்பையும் மனசையும் வீணடிச்சுக்கிட்டார். தோல்வி வந்தால் அணுகுவது எப்படி, தோல்வி வராமல் பார்த்து கொள்வது எப்படி?
தோல்வி என்றாலே ஒரு இருள்.
ம்
நினைத்ததெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை அப்படின்னு இவங்க பாட்டு கேட்டுருப்பீங்க.
ஆமா.
நீங்க நினைத்ததெல்லாம் நடந்தா நீங்க தான் தெய்வம்.
வெளியில ஏதும் இல்லை, உள்ள இருக்குதுன்னு நான் சொல்றேன்.
ஆமா, நீங்க நினைத்ததெல்லாம் நடந்தா நீங்க தான் தெய்வம்.
ம்.
கடவுள் கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது.
ம். ம்.
கடவுள் எடுக்க நினைப்பதை யாராலும் மறுக்க முடியாது.
யாராலும்
ஆனால் குருவர்களால் தன்னை உணர்ந்து, தனக்குள் கடவுளை உணர்ந்து, கடவுளோடு கடவுளாக என்றும் கலந்து இருக்கலாம்.
ம். ம். ம்.
மனிதன் என்பவன் தெய்வமாகலாம்.
ம்.
வையத்து வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும்.
ம்.
நம்மளுடைய எண்ணம்
ம்.
எண்ணியபடி நடந்தால் எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம், திண்ணியன் என்று என்னை உலகம் செப்ப வைத்த தெய்வங்கிறார் வள்ளல் பெருமான்.
ம். ஆ.
எண்ணிய எண்ணியாங்கெய்துவ எண்ணிய திண்ணியராக பெறும் என்று அருள் இருக்கிறார் திருவள்ளுவர் பெருமான்.
ம்.
அப்ப எண்ணிய எண்ணங்களெல்லாம் பழிக்கணும்னா அதற்கு நீங்க தவம் செய்யணும்.
ம். ம். ம்.
தவம்னா காட்டுல மலையில குகையில போய் இருக்கிறதுல தவம்.
ம்.
மனதை தன்னிலையில் தான் நிற்க செய்தல் அது தவம்.
ஆ. ம். ம்.
மனதனுடைய தன்னிலை என்பது மோன நிலை. அதான் மோனம் என்பது ஞான வரம்பு அப்படின்னாங்க.
ம். ம். ம்.
நினைவு ஒன்று நினையாமல் நிற்கில் அகம் என்பார், நிற்கும் இடமே அருளாம், நிட்டை அருளொட்டும் தனையென்று மறந்திருப்ப தன்மயமே அதுவாம், பிணையென்றும் இல்லை பேரின்பம் என்னும் நிலையும் பெற்றாரே இரவாமை பிறவாமை பெற்றார் அப்படிங்கிறாங்க.
ம். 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 ஆ. ம்.
மனதுல எந்த சிந்தனையும் இல்லாம காலையில ஒரு இருபத்தி நாலு நிமிடம், மதியம் ஒரு இருபத்தி நாலு நிமிடம், மாலையில ஒரு இருபத்தி நாலு நிமிடம், நடுநிசியில ஒரு இருபத்தி நாலு நிமிடம்.
ம். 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 ம்.
நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கணும்னா
ம்.
நடுநிசியில உட்கார்ந்திருந்து மனதை ஒருமுகப்படுத்தணும்.
ம். ம்.
அந்த ஒருமுகப்படுத்துவதற்கு மிக எளிமையான வழி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ம். ம்.
இது வள்ளல் பெருமான் உலகத்துக்கே கொடுத்த மிக அற்புதமான மந்திரம்.
ம்.
இது மந்திரத்துக்கெல்லாம் மந்திரம். அதனாலதான் இதை மகாமந்திரன்னு இறைவனால் கொடுக்கப்பட்டது.
ஆ.
இந்த மகாமந்திரத்தை நாம் உச்சரிக்கும் பொழுது நம்மளுடைய பிராண ஆற்றல் வெளியில போகாது.
ம். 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 ம்.
சிறநடி பகுதின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய சிகாரம்,
ம்.
அகரம் இப்போ தகரம் இப்போ இப்போ உடம்ப பங்கமாக்காம வாழ்க்கையும் பங்கமாகாம உங்க வாழ்வும் சரி உங்க உடம்பும் சரி தங்கமாக ஒளிர்வதற்கு உண்டான ஒரு அற்புதமான ஒருமுகப்படுத்த பயிற்சியை தான் வள்ளல் பெருமான் அருளால மகாமந்திரத்தோடு கூடி ஒரு அற்புதமான மனதை ஒருமுகப்படுத்தக்கூடிய ஒரு தவ பயிற்சி ஞானாலய வள்ளலார் கொடுத்திருக்காங்க.
சிகரமாச்சு, தங்கமாச்சு. ம். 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 வா.
அந்த நடுநிசையில நீங்க தவம் இருந்தா தொட்டு உணர்த்தின குருவில இருந்து ஆதி குரு வரைக்கும் வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபில் யானும் ஒருவன் என்றோன்னே அத்தனை சித்தர்கள் பெருமான்களும் வள்ளல் பெருமானோடு ஞான சித்தராக வழங்கக்கூடிய வள்ளல் பெருமானோடு கூடி நம்மை சூழ்ந்து நமக்கு அருள் பண்ணுவாங்க.
ம். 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 நடுநிசினா எத்தனை மணி சொல்றீங்க?
ஒரு பதினொன்னரை மணில இருந்து இரவு பனிரெண்டரை மணி வரைக்கும்.
பிரம்ம முகூர்த்தம் காலையில சொல்லுவாங்களே, அது வேறு இது வேறு.
அது வேற இது வேற.
ஆ.
பாதி இரு பாதி இரவில் பாவியனை எழுப்பி அப்படின்னு வள்ளல் பெருமான் சொல்லுவாரு.
ம்.
அந்த நடுநிசி தவம் தான் குரு உங்களை நாடி வருவதற்குண்டான தவம், சித்தர்கள் பெருமான்களும் உங்களை நாடுவதற்குண்டான தவம்.
ம். ம்.
அது மட்டும் இல்லாம சித்தர்களெல்லாம் கலந்த ஞான சித்தராக ஒரு அழகிய முன்மாதிரி இருக்கக்கூடிய வள்ளல் பெருமான் உங்களை நாடி தேடி அருள் புரிவதற்குண்டான நேரம் என்னன்னா நடுநிசி.
ம். ம்.
அந்த நடுநிசி நேரத்துல அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி மகாமந்திரத்தை ஓதி தவ நிலையை மேற்கொண்டாச்சுன்னா அந்த தவ நிறைவுல நீங்க என்ன கேட்டாலும் கிடைக்கும்.
ம். ம். ம்.
அதுக்காக நீங்க அடுத்த வீட்டுக்கு இருந்தாலும் இடி விழுட்டுலாம் நினைக்க கூடாது.
ம்.
நல்லதே நினைப்போம், நல்லதே சொல்லுவோம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.
நல்லது. ம்.
அதனால நடக்கும். அது நிரந்தர நன்மையை நமக்கு தரணும்னா நல்லதை மட்டும் நம்ம என்ன செய்யணும்.
ம். ம்.
அதுதான் அந்த நினைத்ததெல்லாம் நடந்தாச்சுன்னா அது என்னது? வெற்றி.
ம்.
நினைத்தது நடக்கலைன்னா அது தோல்வி. தன்னெஞ்சறிவது பொய்யற்க, பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும்.
ம். ம்.
மற்றவங்க வே வெற்றி தோல்வின்னு மற்றவங்க நீ தீர்மானிக்க முடியாது.
ம்.
உங்களோட உள்மனம் நீ வெற்றி அடைந்தவனா தோல்வி அடைந்தவனான்னு யாருக்கு பதில் சொல்லணும்?
மனசுக்கு பதில்.
நம்ம மனசுக்கு பதில், நம்ம மனம் நமக்கு பதில் சொல்லணும்.
ஓ!
நீ வெற்றி பெற்றவன், ஆனா நினைச்சதெல்லாம் நடந்தது.
ம்.
அதற்கு என்ன செய்யணும்? உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல்.
ம்.
அந்த மாதிரி ஒரு நல்ல காரியத்தை நடுநிசிலிருந்து நம்ம இது பண்ணியாச்சுன்னா எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி, எப்பொழுதும் வெற்றி தான்.
இருபத்தி நாலு இருபத்தி நாலு நிமிஷமா நாலு இருபத்தி நாலு நிமிஷம் ஒரு நாள்.
எழுபத்தி ரெண்டு நிமிடம் ஒரு நாளைக்கு ஒதுக்கியாச்சுன்னா ஏழு ரெண்டு ஒன்பது, இந்த ஒன்பதுக்குள்ள எல்லாமே என்ன செஞ்சிடும்?
ம். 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 ம்.
வெற்றி.
நவகோள்களும் நமக்கு நமக்கு கட்டுப்பட்டுருக்கும்.
அவன் ஒன்பது ஒன்பது நவ கிரகங்கள் மட்டும் இல்லாம அப்புறம் நம்பர் நைனுங்கிறது வந்து முருகப்பெருமான், ஜோதி, வெற்றி கடவுள், வீர கடவுள்.
ம். ஆ. ஆ. ம். ம்.
அந்த வெற்றி வீரம் எல்லாமே உங்களை தேடி வந்துடும்.
ம்.
அது மட்டும் இல்லாம அந்த புலன்களை உங்களுக்குள்ள கைவகப்படுத்துறதுக்கு உண்டானது.
ம். ம்.
அவையப்பாட்டி சொல்றாங்க, ஒன்றாக காண்பதை காட்சி, புலன் ஐந்தும் வென்றாந்தன் வீரமே வீரம், என்றானும் சாகாமற் கற்பதை கல்வி, தமை பிறர் ஏவாமல் உண்பதே ஊன் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
சாகாத கல்வி ஒன்றே கல்வி, சிவம் தாம் என்று தெளிந்த அறிவே தகுமறிவு, ஐந்து மலத்தை வென்ற வல்லபமே தனித்த பூரண வல்லபம்.
ம். ம்.
அந்த தனித்த பூரண வல்லபத்தை பெறுவதற்கு நல்ல நைட்டு கொரட்டு விட்டு தூங்காம தூங்காமை கல்வி துணி உடைமை இம்மூன்றும் நீங்காவாம் நில நாள்பவர்க்குன்னு.
ம். ம்.
அந்த மாதிரி நடுநிசியில உட்கார்ந்து எல்லாம் வல்ல அந்த குருவர்களை திருவருளை அகம் குளிர்ந்து முகம் மலர்ந்து அன்பு உருக ஆன்மா உருக என்ன செய்யணும், வேண்டிக்கிட்டாச்சுன்னா தொட்டதெல்லாம் தொடங்கும். எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி, எப்பொழுதும் வெற்றி தான்.
படுத்தா சவமாயிடுறாங்க. காலைல எழுப்தானாதான் உயிர் இருக்கான்றது தெரியுது. தூங்கிட்டு எந்திரிச்சு தவம் பண்ணணுமா, இல்லை தவத்தை முடிச்சுட்டு தான் தூங்கவே ஆரம்பிக்கணுமா?
தவம் நிறைவு பண்ண பிறகுதான் என்ன செய்யணும், அந்த அரிதுயில்னு சொல்றாங்க.
ம். ம்.
ஆங்காரத்தை உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டறுத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம் அப்படின்னு பத்திரகிரி பெருமான் சொல்றார்.
ம்.
அந்த மாதிரி தவ நிலையிலே என்ன செய்யணும், தூங்கணும்.
ம்.
உண்ணும் பொழுது உயிரெழுத்து உயிரை வாங்கி உறங்குகின்ற போதெல்லாம் அதுவே ஆகும்ங்கிறார். தின்னும் காயிலை மருந்து அதுவே ஆகும்.
ம்.
தினந்தோறும் அப்படி செய்த கால் மண்ணூலு காலம் தாண்டி வாழ்வார் பாரு, மரளிக்கையில் அகப்பட மாட்டார் தாமேங்கிறாங்க. அதுபோல உண்ணுவதும் உறங்குவதும் ஒன்றே மார்க்கம்னு அகத்திய பெருமான் சொல்றார்.
ம்.
அதனால அந்த உணவு உண்பதையும் உறங்குவதையும் ஒரு தவமாக செய்யறதுக்கு உண்டான வழிமுறைகள் வள்ளல் பெருமானார்களால சித்தர் பெருமானார்களால ஞானாலய வள்ளலார் கோட்டத்துல இருக்குது. அது இலவசமாக பயிற்றுவிக்கப்படுது.
ம்.
அதை செஞ்சாச்சுன்னா உங்களுக்கு உறக்கம் கூட என்னதாயிரும், ஒரு தவம் ஆயிடும்.
ம்.
அப்புறம் தவத்திற்கே தவம் என்று சொல்லக்கூடிய அந்த தவத்தை பெற்று வாழ்க்கையில சிறக்கலாம்.
ம். இதெல்லாம் வந்து உடனே இம்ப்ளிமெண்ட் பார்த்து பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் சொல்லிடலாம். இதுக்கெல்லாம் காத்திருக்கவே வேண்டாம். தவம் செய்யும் பொழுது என்ன நடக்குதுங்கிறத அதை ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சொல்லிடுங்க. மூணு நாள்லேயே நீ உனக்கு வந்து முக்தியை நோக்கிய பயணம் தொடர ஆரம்பிச்சிடும், அப்பே அனுபவங்கள் வந்துடும் சொல்லிடுங்க.
ஆமா, முக்தி என்பது நிலை முன்னூறு சாதனம், சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவங்கிறாரு வள்ளல் பெருமான்.
ஆ.
அதே போல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, தம்மீர் பெரியாரை தமராக ஒழுகுதல் வன்மையில் எல்லாம் தலை, தக்கார் இனத்தினாய் தான் ஒணுக வல்லானை செற்றார் செய்ய கிடந்ததில்.
ம். ம்.
அந்த ஞானத்தில் சிறந்த ஞானியர்களை நாம சொந்தமாக கொண்டு வாழ்ந்தோமேயானால் எதிரிகளால் அவர்களை ஜெயிக்க முடியாது.
ம். ம். ம்.
அதே போல ஞானத்தில் சிறந்த ஞானியர்களை சொந்தமாக வாழ்ந்தவனா அதுதான் உலகத்திலே மிகப்பெரிய வல்லமை அப்படின்னு திருவள்ளுவர் பெருமான் அறுதிட்டு உறுதியாக ஆணித்தரமா சொல்றார். அதனால இது உள்ளங்கை மேல உள்ள நெல்லிக்கனி, இது இதுக்கு தனியெல்லாம் போக வேண்டியதில்லை.
ம். ம்.
நீங்க நடுநிசில வைக்கக்கூடிய தவம், அதனால தவத்தின் நிறைவுல வைக்கக்கூடிய வேண்டுதல்லாம் ரிஷி கற்பம் ரா தங்காதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த ரிஷி கற்பம் ரா தங்காது வேற ஒண்ணும் இல்லை, இந்த மனதை முனிந்து வைத்துக் கொண்டவன் எவன் அவன்தான் முனிவன்.
ம். ம்.
அந்த நிலையில இருந்தாச்சுன்னா உடனடி உடனே எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம் நீ உடனடி உடனடியாக என்ன செஞ்சிடும், உடனடியாக அந்த பலன் கை மேல கிடைக்கும்.
ம். நீங்க இமயமலை பயணம் சொல்லுங்கன்னொன்னே அத்திரி மகரிஷியை சொன்னீங்க. நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு பார்ட்டு தானே, இன்னும் எவ்வளோ இடங்கள் கடந்து போறாங்க. அடுத்த அனுபவம் இமயமலை சார்ந்து சொல்ல சொல்லியிருக்காங்க. இமயமலை பற்றிய அனுபவம் சொல்லுங்க.
இமயமலையில இந்த பயணத்துல மகா அவதார் பாபாஜி குகை என்று இருக்கிறது.
ம்.
இந்த மகா அவதார் பாபாஜி குகைங்கிறது என்னன்னா, இந்த மகாவதார் பாபாஜின்னு வட இந்தியாவில சொல்லக்கூடிய வந்து
ம். ம்.
ஒரு செந்தமிழர், பைந்தமிழ் பேசக்கூடிய ஒரு அற்புதமான தமிழ் மண்ணுல அவதரிச்சவங்க அவங்க.
ஆ. இந்த சிதம்பரத்துக்கு பக்கத்துல
சிதம்பரம் பக்கத்துல பரங்கிப்பேட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான திருத்தலத்துல
ம். ம்.
அவதரித்து போகநாத பெருமான் அருள் புரியக்கூடிய
ம். ம்.
கதிர்காமத்துல போகநாதர் பெருமானுடைய தரிசனத்தை பெற்று அந்த போக பெருமானுடைய போகநாத பெருமானுடைய அருளை பெற்று காயசித்தி இங்கே செய்து அவர் இன்றைக்கும் என்றைக்கும் என்றென்றைக்கும் வதிந்திருக்கக்கூடிய இடம் தான் என்னது, மகா அவதார் பாபாஜி குகை நேற்று.
ம். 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 ம்.
தோணகிரின்னு பேரு, தோணகிரி.
ம்.
அந்த தோணகிரி எங்க இருக்குன்னா துவாரா காட்டுங்கிற ஒரு இடத்துல இருக்கு.
ம்.
ஒரு அற்புதமான ஒரு மலை.
ம்.
நீங்க இமயமலையை பார்த்தீங்கன்னா காண்போர் காணும் வண்ணம், எண்ணுவோர் எண்ணும் வண்ணம்,
ம். ம். ம்.
அந்த மாதிரி நினைக்கக்கூடிய தன்மையில ஒரு ஒவ்வொரு இதுக்கு இது அழகு, அது அழகு, அதுக்கு அதுவும் அழகுன்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது பொலியோட இமயமலை திகழ்ந்துகிட்டு இருக்கும்.
ம். ம்.
அதில் மகாவதார் பாபாஜி நம்ம தாத்தா அருள் பண்ணக்கூடிய மலை இருக்கு, அந்த அனுபவம் சொல்றதுக்கே வார்த்தை இல்லை.
ம். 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 ம்.
அது நடந்து போகும்போது ஏதோ வானலோகத்துல நீங்க நடந்து போற மாதிரி இருக்கும்.
ம். ம். ம்.
போகக்கூடிய நேரத்துல ஒரு அற்புதமான காட்சி, இமயமலையில வேற எங்கேயும் காண முடியாத அளவுக்கு அந்த தெய்வீக சித்தர் பண்பான ஒரு அற்புதமான தேனி வடிவத்துல உங்க மேல உட்கார்ந்துருவாங்க.
ம். ம். ஆ.
அந்த நேரம் பாத்தீங்கன்னா கம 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 கமன்னு ஒரு அத்த அந்த உலகத்துல உள்ள அத்தனை சந்தனத்தையும் அத்தனை ஜவாதியும் அத்தனை சாம்பிராணியும் கலந்த ஒரு நறுமணம் கலந்து அப்படி ஒரு கலவையான கம.
ம். ம்.
கடந்த பயணத்துல வந்து இந்த அகில இந்திய வானொலியில இயக்குநராக பணிபுரிந்த நமது அன்பு குழந்தை சேயோன் முருகன் ஐயா அவர்களும் அவங்களுடைய சரிபாதி அம்மா ரெண்டு பேருமே வந்தாங்க.
ம். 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 அடடா! ம்.
ராஜேஸ்வரி அம்மா வந்திருக்கும் பொழுது ஒரு பேர் அந்தோ இது அதிசயம் என் சொல்வேன் என் சொல்வேன் மாதிரி அந்த மகா அவதார் பாபாஜி பெருமானுடைய அந்த கோவைக்குள்ள உட்கார்ந்து அவர் தவம் பண்ணும்போது அவர் உடம்பே மாறி போச்சு, உடம்புல உள்ள நிறமும் மாறி போச்சு, உடுத்திருந்தா ஆடை கூட மாறி போச்சு.
ஆ. ம். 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 அடடா!
இதுக்கு வந்து ஆவணமாக என்னது இருக்கு, புகைப்படத்தை எடுத்து வச்சிருக்குது.
ம். ஆ.
அவர் வெளியில இருக்கும்போது இருந்த தோற்றம் வேற, உள்ள இருக்கக்கூடிய ஒரு தோற்றம் வேற.
ம். ம்.
அவர் ஆடையே புத்துளிராக பொன்னிறமாக பிரகாசித்த ஒரு அருள் அற்புதம் அங்க நடந்தது. இதுல நம்மளுடைய முன்னாள் அரசு செயலராக இருந்த கற்பூர சுந்தரபாண்டியன் ஐஏஎஸ் ஐயா அவர்கள், அவங்க மகாவதார் பாபாஜியை வந்து உயிருக்கு உயிராக அவங்க பேச்சு மூச்சு எல்லாமே மகாவதார் பாபாஜி பெருமான் தான்.
ம். ம். ம்.
அதான் கரெக்டா அந்த நேரத்துல அவங்க தொடர்பு கொள்றாங்க.
ம்.
தொடர்பு கொள்ளும் போது இவருக்கு பொழு பொழு பொழுன்னு ஆனந்த கண்ணீர்.
ம்.
இப்படி மகாவதார் பாபாஜி குகையில தவம் பண்ணும் பொழுது நம்ம அடிக்கடி போறது உண்டு.
ம்.
நம்ம அன்பர்கள் எல்லாரும் அங்க அழைச்சிட்டு போவோம்.
ம். ம்.
போகும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான அனுபவம்.
ஆ. ம்.
அவங்க வாழ்நாள்ல மறக்க முடியாத ஒரு அனுபவம், என்றைக்கும் யாராலும் மறுக்க முடியாத ஒரு அனுபவம்.
ம். ம். ம்.
நாத்திகம் பேசுகின்ற நாக்கு முடை நாக்கு, நாக்கு ருசி கொள்ளுகின்ற நாரிய பின்னாக்கு அப்படின்னு வள்ளல் பெருமான் சொன்னாரு.
ம். ம்.
அந்த மாதிரி கடவுளே இல்லைன்னு சொல்ல கூட அந்த அங்க வந்து என்ன செய்யலாம், கடவுளை உணரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு உள்ளுக்குள்ள ஒரு வேதியியல் மாற்றம் என்ன செய்யும், அருள் வேதியியல் மாற்றம் அங்க நடந்தது.
ம். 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 ம்.
நிறைய அனுபவங்களை பார்த்திருக்கோம்.
ம். நம்ம இந்த மாதிரி மலைகள் எல்லாம் நிறைய மூலிகைகள் இருக்கும். இமயமலை சார்ந்த விஷயங்கள்லையும் அதை உணர முடியுமா?
இமயமலையில பார்த்தீங்கன்னா எங்கெங்க பார்த்தாலும் மூலிகை தான்.
ஆ.
அபூர்வமான மூலிகைகள் நிறைய இருக்குது.
ம்.
அதுல பிரம்மத்தாமரைன்னு ஒரு இருக்கு. பிரம்மத்தாமரை நீங்க இமயமலையில மட்டும்தான் பார்க்க முடியும்.
ம். ஆ. ஆ.
அழகா மண்ணுல இருந்து அப்படியே அழகாக என்ன செஞ்சிடும்,
ம். ஓ, தாமரைன்னா குளத்துல தான் மலரும். ஆனா அங்க மண்ணுல மலர்றது தான்.
மலையில கல்லுல மலரும், அது மலையில மலரும் இந்த பிரம்மத்தாமரை.
ஆ. ஆ.
அது அந்த சீதோஷ்ண நிலைக்கு மட்டும்தான் வரும்.
ஆ.
ஒரு அற்புதமான தெய்வீக தன்மை வாய்ந்தது கூட, ஒரு அற்புதமான மூலிகையும் கூட அது.
ம். அதெல்லாம் சேர்ந்த ஒரு அமைப்புங்கிறது அனுபவித்தால் மட்டும்தான் தெரியும். ஒரு முறை வந்து பார்த்தவங்க விட மாட்டாங்க. அடுத்த முறை அடுத்த முறை அடுத்த முறை வர்றதுக்கு தானே தோணிக்கிட்டே இருக்கும்.
அது ஒரு அதாவது ஒரு பதார்த்தத்தின் ருசி அறிந்தால் ஒழிய அதன் மேல் இச்சை செல்லாது அப்படின்னு வள்ளல் பெருமான் சொல்லுவாங்க.
ம்.
லட்டு லட்டுன்னு சொன்னா இனிக்காது, லட்டு லட்டுன்னு எழுதுனா கூட இனிக்காது, லட்டு லட்டுன்னு பார்த்தா கூட இனிக்காது.
ம். ம். ம்.
அந்த லட்டை சுவைத்து அனுபவித்தால் தான் அது இனிக்கும்.
ம்.
அந்த இமயமலை பயணம் என்பது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு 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 வகையான ஒரு அற்புதமான அருள் அனுபவங்களை எண்ணிலடங்காத அளவுக்கு அன்பர்கள் பெற்றுக்கொண்டே இருப்பாங்க.
ம். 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 அதான் நீங்க சொல்ற மாதிரி ஜூலை பதினஞ்சாம் தேதிக்குள்ள பதிவு பண்றவங்களுக்கு போறதுக்குண்டான ஏற்பாடுகள் பண்ணணும்.
அதாவது இது அதிக யாருக்கு அந்த பூர்வ ஜென்ம பிராப்தம் இருக்கோ அவங்கதான் அந்த பயணத்துல இணைவாங்க.
ம். ம். ம்.
எல்லாரும் நினைச்சாலும் இணைய முடியாது.
ம்.
முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார்.
ம். ம்.
அதனால பெரிய கூட்டத்துல எல்லாம் கூட்டு போறது இல்லை.
ம்.
இது வணிக ரீதியாகவும் கூட்டு போறது இல்லை.
ம்.
யான் பெற்ற இன்பம் பெருகைய வையகம் அப்படிங்கிற ரீதியில அந்த ஒரு நாற்பது அன்பர்களுக்கு மேல அழைச்சு போக மாட்டோம்.
ம். ம்.
யாரு முன் அதாவது முந்தினவங்கையில மந்திரவாள் அப்படிங்கிற மாதிரி யாருக்கு புண்ணியம் இருக்கோ அவர்கள் அதுக்கு முன்னாலே என்ன செஞ்சுவாங்க, ஜூலை பதினஞ்சுக்குள்ள யாரு முன்னால பதிவா அந்த நாற்பது பேருக்கு மட்டும்தான் அனுமதி.
ம். ம்.
அப்புறம் யாரா இருந்தா கூட அவங்களுக்கு அங்க அனுமதி இல்லை.
ம்.
ரொம்ப சிறப்பு சுவாமிகள். ஒவ்வொருத்தரையும் எங்களை வந்து இமயமலைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வர்றீங்க. இமயமலைக்கு போகணுங்கிற ஒரு ஆழ்வாலை வந்து தூண்டி வச்சிடுறீங்க. முயற்சி செய்வோம். எல்லாருமே இப்போ தானே நிகழ்ச்சியை பார்த்து ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம இப்போ தானே பயணிக்க ஆரம்பிக்கிறோம். இப்போ இந்த வருடம் எவ்வளோ பேர் முயற்சி செய்கிறாங்களோ அடுத்த வருடம் நிச்சயமாக இரண்டு மடங்கு நீங்கள் அழைச்சிட்டு போகிற சூழ்நிலைகள் வரும். ஏன்னா யாரையும் நீங்கள் தவிர்க்க முடியாது. அதுக்குண்டான ஏற்பாடையும் நீங்கள் நீங்கள் செஞ்சு வைக்கணும். நான் முன்கூட்டியே சொல்லி வச்சிருக்கேன்.
நமக்கு வந்து ஒரு நாற்பது அன்பர்களை அழைச்சி போக உத்தரவு. அதனால அவரு பெருமானுடைய உத்தரவுப்படி நம்ம என்ன செஞ்சிடலாம்.
ஏன்னா அவ்வளோ பேருக்கு உணவு செய்யறதுக்கு உண்டான அமைப்பு எல்லாமே நீங்கள் ஏற்பாடு பண்ணணும்.
அது உணவு வந்து அங்கே பெரும்பகுதியாக மற்ற பயணத்துல போறவங்களுக்கு அங்க கடுகடையில அதை உணவை சமைப்பாங்க.
ஒத்துக்காது.
ரெண்டு நாளைக்கு நல்லா இருக்கும், மறுபடியும் வயிற்று அப்படியே தலைகீழ கவுத்து விட்டுரும்.
ம். அங்கே உள்ளவங்களுக்கு அதுதான் பிரதானம்.
அதுதான் அது. ஆனா நம்ம அன்பர்களுக்கு இங்க இருந்து அதுக்கு ஒரு அந்த ஒரு சமையல் கலைஞர்கள் இங்கேயே நம்ம கூட இருந்து வருவாங்க.
ஆ.
ஒரு அற்புதமான தமிழ்நாட்டு உணவை, அற்புதமான ஒரு அருள் அமுத உணவை அங்க தருவாங்க. தமிழ்நாட்டு உணவு அப்படியே அங்க கிடைக்கும். இது மட்டும் இல்லை, இமயமலையில பார்த்தீங்கன்னா புளியாரைன்னு சொல்லக்கூடிய ஒரு மூலிகை எங்க பார்த்தாலும் அது இருக்கும்.
ம். ஆ. ஓ! ம்.
புளியாரைங்கிற மூலிகை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம். புளிய மரம் கேள்விப்பட்டிருக்கோம். புளிய விதை அதெல்லாம் பார்த்துருக்கோம்.
இந்த புளி என்பது உடலை கெடுக்கும், ரத்தத்தை கெடுக்கும், கார்பன் டை ஆக்சைடை உண்டு பண்ணும் இந்த புளி.
ம். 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 ஆ.
அந்த புளியாரை என்பது என்னன்னா ஒரு அற்புதமான ஒரு சஞ்சீவி மூலிகை அது.
ம். ஓ! ம்.
இந்த புளியாரை வந்து தினந்தனும் அந்த இலைய அப்படி எடுத்து நல்லா கழுவி சுத்தப்படுத்தி, வேற ஒன்றும் நெய்யோ தாளிக்கிற எதுவுமே வேண்டாம், வானிலையில சும்மா போட்டு ரெண்டு வதக்கு வதக்குனா சட்னியா மாறிடும், துவையலா மாறிடும்.
ம். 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 ஆ. ம். ம்.
வள்ளல் பெருமான் சொல்றாரு, தினம் தினம் புளியார துவையல் எடுக்கணுங்கிறாரு.
ஓ! ம்.
என்ன நன்மைன்னா, அந்த புளியார தினம் தினம் நீங்க எடுத்தாச்சுன்னா உடம்பே பொன்னிறமா மாறும்.
ம். ம். ம்.
உங்களுடைய லிவர் அந்த அளவுக்கு என்ன செய்யும், அதை டியூன் பண்ணி கொடுக்கும்.
ம்.
இந்த புளியாரை மட்டும் தினம் தினம் இவ்வளவு எடுத்தாச்சுன்னா அவங்களோட வாழ்நாள் முழுவதும் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது சதமானம் நோய்க்காக மருத்துவமனையை அணுக வேண்டிய அவசியம் இருக்காது.
ம். ம். ம்.
அந்த ஞானத்திலே பரமோனத்திலே அன்னதானத்திலே அன்ன யாவினும் சிறந்த நாடு என்ன நாடு? பாரத நாடு. அதுல நெற்றி போட்டுதான் என்னது இந்த பைந்தமிழ் நாடு.
ம். ம்.
அங்க இமயமலையில என்னென்னலாம் மூலிகை இருக்கோ அந்த மூலிகையும் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கு.
ம்.
அதை விட சிறந்த மூலிகைகளும் நம்மளுடைய தமிழ்நாட்டுல இருக்கு.
ம்.
அதனால எல்லா சித்தர்கள் பெருமான்களும் எல்லா மதத்துல உள்ள ஞானிகளும் தேடி வந்து இங்க வந்து தமிழ்நாட்டுக்கு தேடி வந்து இங்க தவம் புரிந்தது என்னால இது தவ பூமி.
ம். ம். ம்.
தமிழ்நாடு என்பது. இங்கேயும் நமக்கு அந்த புளியார மூலிகை இருக்கு. ஒரு சின்ன மூணு இலை அப்படி மூணு அப்படி இருக்கும். தினம் தினம் கையில எடுத்து காலையில வெறும் வயிற்றுல இந்த இவ்வளோ இவ்வளோ எடுத்து வாய்க்குள்ள விட்டு மென்றோ அல்லது வேற சமைத்தோ அல்லது முடியலன்னா அதை அந்த புளியாரையை அதுக்குண்டான பக்குவ முறையில அதை பக்குவப்படுத்தி நிழல் உலர்த்தலா செய்து அதை சுத்திகரணம் பண்ணி எல்லாம் இது பண்ணி அதை பொடியா எடுத்தாச்சுனாலே உடம்புல உள்ள ராஜ உறுப்பாகிய இந்த லிவர் ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும். அது அதாவது பித்தத்தினால் வந்த தோஷங்கள் தான் என்னன்னு கேட்டீங்கன்னா gastric, acidity, ulcer, all kind of cancer, liver cirrhosis, anaemic, fatty liver, cholesterol, blood pressure, heart blockage, eyesight problem, hair fall, white hair, depression, stress, tension, emotional, skin disease அத்தனைக்கும் காரணம் என்னது? இந்த லிவர்ல வரக்கூடிய பித்தம் தான் காரணம். இத சரி விகிதத்துல பயன்பெற வச்சு அதனால வரக்கூடிய நன்மைகள் இருக்கு, அது கணக்கில் அடங்காத நன்மைகள். உடம்பு என்ன ஆயிடும்? பொன்னிற பொலிவோடு இருக்கும், நோயற்ற முதுமையற்ற மரணமில்லா பெருவாழ்வு தரக்கூடிய முக்கியமான மூலிகை என்னது? புளியார. ஆனா என்ன செய்யுது? தின்ன ஆளின்றி கிடக்குதையோ வேரில் பழுத்த பழான மாதிரி கைக்குள்ளையும் கைக்குள்ளும் காலுக்குள்ளையும் கிடக்கு. நம்ம குருநாத சங்கர பெருமான் சொல்றாரு, கைக்குள்ள கிடக்குது காலுக்குள்ள கிடக்குது, கண்டுபிடிச்சவன் கண்டுபிடிச்சுக்கோ அப்படிம்பாரு. அந்த மாதிரி நீங்க வந்து அதை புளியாருடைய இது அத்தனை சித்திரை பெருமான்களும் மிக உன்னதமான முக்கியத்துவத்தை கொடுத்திருக்காங்க. இந்த புளியார் சின்ன குழந்தையில இருந்து வயசானவங்களுக்கு எடுத்தாச்சுன்னா நோயற்ற முதுமையற்ற மரணமில்லா பருவாளத்திற்கு அதிமுக்கியமான ஒரு மூலிகை புளியார்.
இதுவும் நம்மள்ட்ட கிடைக்கும், ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
அது முன்னக்கூட்டியே என்ன சொல்லணும், சொன்னா அதுக்கு தகுந்தாப்புல அதை பக்குவப்படுத்தி
சொன்னா கிடைக்கும். இது நீங்க வந்து முன்ன நம்ம சாப்பாட்டுல சேர்த்து கலந்தும் குடும்பத்துல எல்லாரும் எடுத்துக்கலான்றீங்க.
எல்லாரும் எடுக்கலாம், எல்லாரும் எடுக்கலாம். அதை தனியாகவும் எடுக்கலாம். உணவுல கலந்து எடுக்கும் பொழுது மிக அந்த உணவே ஒரு அமுத உணவாக மாறிவிடும்.
இந்த லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிற வார்த்தைக்குள்ள நீங்க எதை விட்டு வச்சிருக்கீங்க? அனைத்தையும் சொல்லிடுறீங்க. வாழ்க்கையை நெறிமுறையா அறநெறியோடு வாழ்வாங்கு வாழ, ஆரோக்கியமான வாழ்க்கைகள் வாழ, நோய் நீங்க நோய் வராமல் இருக்க எல்லா விஷயங்களையும் நீங்க தொற்று எட்டு திசையும் நீங்க அது எல்லா விஷயங்களும் அதுக்குள்ள அடங்கிருது.
இது இது நம்மளுடைய சமர்த்தம் ஒண்ணும் இல்லை. நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகந்தன் வார்த்தை என்று நம்புங்கள் நம்மரங்கள். நம்ம மாதிரி வள்ளல் பெருமானும் என்னோட ஊனில் உயிரில் அறிவில் கலந்து ஒளிர்கின்ற அருள்குருநாத சங்கரவச பெருமானும் எல்லா சித்தர் பெருமான்களும் இந்த பாமரனை ஒரு கருவியா வச்சு அவங்க செயல்படுத்துறாங்க. நம்ம ஒரு கருவியா இருந்தும் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம். கருவிக்கு என்ன பெருமை இருக்கு?
அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இந்த கருவிட்ட கொடுத்தாதான் எல்லாருக்கும் போய் சேருன்றது. அதனால் அவங்களோட தேர்வு சிறப்பாக இருந்தது. உங்களுடைய விஷயங்கள் மிக அருமையாக இருந்தது. மக்கள் அப்படியே எடுத்துட்டு போய் நீங்கள் சமைச்சு கொடுத்துட்டீங்க சாப்பிட்றான்ட்டு, இதை எடுத்துகிட்டு போய் எதுவும் பக்குவப்படுத்த வேணாம், இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியது மட்டும்தான் அவங்களோட வேலை. மிகச்சிறப்பாக இந்த நிகழ்வு அமைந்திருந்தது. மிக்க நன்றி சுவாமிகள்.
வாழ்வே தவம், அன்பே சிவம். நோயற்ற முதுமையற்ற புதியதோர் உலகம் செய்வோம்.
ம்.
இன்னும் எல்லாம் வல்ல குருவருள் திருவருள் உங்களை அழைக்கின்றது. அனைத்து ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கும் வள்ளல் பெருமான் அருளால் அன்பு அருளாசிகள். அன்பே சிவம்.
நேயர்களே, வழக்கம் போல் சொல்கிற விஷயங்கள் தான். எனக்கு இந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, சாமி பத்து பிரச்சனைகளை சொல்லி உங்கள் வாழ்க்கையில் எத்தனை இருக்குன்னு கேட்டாங்கன்னா பத்தில் எட்டை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸோ பிரச்சனை இல்லாத வாழ்வே இல்லை. எந்த பிரச்சனையும் நீங்கும். நீங்குவதற்குண்டான வழிமுறைகள் தான் இந்த நிகழ்ச்சி ஒவ்வொரு வாரமும் உங்களுக்கு சொல்லிட்டு வருது. இந்த நிகழ்ச்சி மீண்டும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும். இதே போன்ற அடுத்த நிகழ்ச்சியை சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
அருட்பெருஞ்சோதி மகா ஞான தீபம் ஏற்றும் விழா. imayajothi திருஞானானந்தா சுவாமிகளுடன் ஓர் ஆன்மீக பயணம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை முதல் இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை வரை பதினைந்து நாட்கள் பயணம். ஆகஸ்ட் மாலை பதினைந்து வடலூரில் இருந்து இந்த புனித யாத்திரை துவங்கி ஹரித்வார் தரிசனம், வசிஷ்ட மகரிஷி குகை தரிசனம், கேதார்நாத் தரிசனம், அகத்திய பெருமான் தரிசனம், அத்ரி மகரிஷி பர்வத தரிசனம், அருட்பெருஞ்சோதி மகா ஞான தீப தரிசன வழிபாடு, பத்ரி நாராயணன் ஆலய தரிசனம், காகபுஜண்ட மகரிஷி பர்வத தரிசனம், மகா அவதார் பாபாஜி குகை தரிசனம், ரிஷிகேஷ் தரிசனம் இவை அனைத்தையும் முடித்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது இந்த புனித யாத்திரை முடிவடைகிறது. மேலும் தகவல்களுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
ஞானாலயா வள்ளலார் கோட்டம் சார்பாக நடைபெறும் தியானம், யோக பயிற்சிகள் மற்றும் அவர்கள் நடத்தி வரும் மருத்துவமனையில் தரப்படும் சிறப்பு சிகிச்சைகள் குறித்தும், மாணவர்களின் நினைவாற்றல் மேம்படுத்த அவர்களின் சிறப்பு தயாரிப்பு மருந்துகள் பற்றி முழு விவரங்கள் தெரிந்து கொள்ள nine seven eight nine seven triple six zero nine என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். வாட்ஸ்அப் மூலமாக உங்களுக்கு பதில் தரப்படும்.
சர்க்கரை நோயா?
சர்க்கரை நோயினால் ஏற்பட்ட ஆறாத புண்ணா?
கால்களை விரல்களை இழக்க வேண்டும் என்ற பயமா?
எந்த கவலையும் வேண்டாம்.
கால்களை விரல்களை இழக்காமலும் எந்த விதமான பக்க விளைவுகளும் இன்றி பூரண குணம் பெற
மிக சிறந்த மருத்துவ வல்லுநர்களின் மேற்பார்வையில்
வள்ளலார் டயாவுன் கியூர் மருத்துவமனை, Sundapalayam, Kovai. Call nine five double six two eight six double zero one.